வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் கன்னி ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டயும் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவுல பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலயே வேகமா பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் இரண்டே கால் நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. வேகமா பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல. ஆனா வருட கிரகங்களாகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி இரண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம். நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் இருக்கு. அதுலயும் ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம இப்ப பார்க்கலாம். கன்னி உத்திரம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம், அஸ்தம் மற்றும் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கிய கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் எட்டாம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ ஒன்பதாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி ஆறாம் வீட்லேயும் ராகு ஏழாம் வீட்லேயும் மற்றும் கேது உங்க ஜென்ம ராசிலையும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறதும் குரு ஒன்பதாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதும் ஒரு சிறப்பான அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருன்னு சொல்வாங்க. அந்த பழமொழிக்கேற்ப குரு ஒன்பதாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறது ஒரு சிறப்பான அமைப்பு. குரு உங்க ராசிக்கு நான்கு மற்றும் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி, பாதகாதிபதி. என்னதான் குரு உங்க ராசிக்கு பெரிய அளவுல நன்மைகள் கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லைன்னு சொன்னாலும் குரு ஒரு சுப கிரகம். அதுலேயும் ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானத்துல இருக்கும்போது நன்மைகள் மட்டுமே அதிகமா செய்வாரு. குரு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதுனால தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். தந்தையால் ஆதாயம் கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த சண்டை சச்சரவெல்லாம் தீரும். வெளிநாட்டுக்கு செல்லும் யோகம் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால் லாபம் ஏற்படும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். பெயர் புகழ் அந்தஸ்து உயரும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைச்சவங்களுக்கும் வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டுக்கும் ஏழாம் வீட்டுக்கும் அதிபதியான குரு ஒன்பதாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதுனால புதுசா மனை வீடு வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கும் வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுக்கும் மற்றும் வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி புதுசாக வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கும் பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் கை கொடுக்கும். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசியையும், ஏழாம் பார்வையாக உங்கள் மூன்றாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ஐந்தாம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. இது வரைக்கும் உங்கள் ஜென்ம ராசியிலே இருக்கிற கேதுவால் நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மாறப்போகுது. குரு உங்கள் ஜென்ம ராசியை பார்க்க போகிறதுனால தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். குழப்பமான மனநிலை மாறும். முடிவுகளை எடுக்கும்போது தெளிவாக முடிவெடுப்பீங்க. இது வரைக்கும் இருந்த காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல வரன் தேடி வரும். உடல் நல கோளாறு எல்லாம் சரியாகும். ரொம்ப நாளாக இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகளில் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை அமையும்.
வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கலைத்துறை மற்றும் ஊடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலமாக இருக்கும். பொருளாதார பிரச்சனையெல்லாம் தீரும். வருமானம் அதிகரிக்கும். தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சிகள் ஸ்தானம் மற்றும் இளைய சகோதர சகோதரிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால இது வரைக்கும் உங்கள் இளைய சகோதர சகோதரிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். உங்கள் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதாயம் கிடைக்கும். அவர்களுக்கும் நன்மைகள் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். துணிச்சலோடு தைரியமாக செயல்படுவீர்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சிறு தூர பயணங்களால் லாபம் ஏற்படும். அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டை குரு பார்க்க போறதுனால குழந்தைகள் வழியில இருந்த பிரச்சனையெல்லாம் தீரும். குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். திருமண வயதில் இருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையும். குலதெய்வ அருள் பூரணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து சிக்கல்கள் எல்லாம் நீங்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை கொடுக்கும். பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊருக்கு திரும்பணும்னு நினைக்கிறவங்க இப்போ அதுக்கான வேலையில் ஈடுபடுவீங்க. காதலில் வெற்றி கிடைக்கும். வேலைக்காக காத்துட்ருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். இப்போ கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். ராகு ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தந்தையின் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தந்தையுடன் கருத்து வேறுபாடு வராமல் பார்த்து கொள்ளவும். உங்களை சுற்றி இருப்பவர்களை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளிடம் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளவும். கேது உங்க ஜென்ம ராசியிலே இருக்கிறதுனால உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கணும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. இதுவரைக்கும் நாம் பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லா கன்னிராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசாபுக்திக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவில் நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவகிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் பெருமாள் வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.